நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
வணக்கம் நண்பர்களே. கோயில் இன்ஃபோர் என்ற தலைப்பில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோயில்களுக்கு சென்று அதன் வரலாறுகள், அமைவிடம், சிறப்புகள் பற்றி பல்வேறு வகையான தகவல்களை பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சஞ்சீவிகிரி எனும் சதுரகிரி மலையை பற்றியது. இந்த கோவில் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் அமைந்துள்ளது. நமது பயணம் அடிவாரமான தாணிப்பாறை என்ற இடத்திலிருந்து துவங்குது. நுழைவு பகுதியில் வனத்துறையின் சோதனை சாவடி அமைக்கப்பட்டிருக்கு. நாம் கொண்டு செல்லும் பைகளில் தடை செய்யப்பட்ட பொருட்கள் ஏதேனும் இருக்கிறதா என்று சோதனை செய்கிறார்கள். அடிவாரத்திலேயே அன்னதான உணவு கூடங்கள் இருக்கு. சில பயணிகள் இங்கேயே சாப்பிட்டு விட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. மலை ஏற ஆரம்பிக்கும் முன்பே வனத்துறை சார்பில் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகைகள் வன பாதுகாப்பு குறித்த செய்திகளை நமக்கு அறிவிக்கின்றது. அதாவது வரவேற்பு, தாணிப்பாறை வனத்தின் பரப்பளவு, மூலிகை வனம், வனப்பகுதிக்குள் என்ன செய்ய வேண்டும் போன்ற நிறைய நல்ல செய்திகளை தாங்கி நிற்கிறது. சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்ட வனப்பகுதிக்குள் நுழைகிறோம். ஆசீர்வாத விநாயகர் திருக்கோயிலில் விநாயகரை வணங்கி நம் பயணத்தை தொடங்குகிறோம். மரங்கள் நமக்கு வழங்கும் இலவச சேவை குறித்த அறிவிப்பு பலகை இது. வனப்பேச்சி அம்மன் கருப்பசாமியையும் வணங்கிவிட்டு மேலே நமது பயணத்தை தொடர்கின்றோம். கரடுமுரடான மலைப்பகுதி மற்றும் சீரற்ற பாதைகளில் கவனமாக தொடர்கிறது நம் பயணம். செங்குத்தான மலைப்பகுதிகளில் பயணம். முதன்முறை வருவோர் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். சுற்றிலும் மூலிகைகளால் சூழப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி. சற்றே சில இடங்களில் இளைப்பாறிவிட்டு மீண்டும் தொடர்கிறோம்.
கரடு முரடான மலைப்பாதைகளில் காண்பதற்கே சற்று மிரட்சியுடன் அதே வேளையில் இயற்கையின் எழிலில் நம் மனம் பரவசப்படுவது நிச்சயம். நடப்பதற்கே சிரமமான மலைப்பாதையில் தலையில் சுமையுடன் மலையேறுகிறார்கள் இங்குள்ள சுமைப்பணி தொழிலாளர்கள். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் தலையில் சுமையுடன் மலையேறுவது நமக்கு பிரமிப்பை வரவழைத்தது. வனப்பகுதிக்குள் போதிய மழைப்பொழிவு இல்லாமல் நீரின்றி வறண்டு கிடக்கின்றது தண்ணீர் தேக்கும் தொட்டிகள். நீர்நிலைகளை தேடி அலையும் குரங்குகளை ஆங்காங்கே பார்க்க முடிந்தது. நம்மையும் ஒரு ஏக்க பார்வையுடன் பார்ப்பதை நம்மால் உணர முடிகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது அனுபவபூர்வ உண்மை என்பதை மலைப்பகுதியில் வறண்டு கிடக்கும் நீர்வழிப்பாதையை பார்த்து உணர முடிகின்றது. நீரின்றி சற்று பொலிவு குறைந்து காணப்படும் வனப்பகுதி. மலைப்பகுதியில் உள்ள கோயிலை நெருங்கிவிட்டோம் என நினைக்கிறோம். சதுரகிரி புறக்காவல் நிலைய அறிவிப்பு பலகை நம்மை வரவேற்கின்றது. அடர் வனப்பகுதிக்குள் சென்றாலும் மூலிகைகளின் நறுமண காற்று நம் மூச்சு குழாயை அடைந்ததும் நம் உடலுக்கும் மனதிற்கும் உற்சாகம் தருவதை கண்கூடாக உணர முடிகிறது. நெருங்கிவிட்டோம் என நினைக்கின்றோம். பிலாவடி கருப்பசாமி கோவில் வந்துவிட்டால் சதுரகிரி மலை பயணத்தில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு கடந்து விட்டதாக உணரலாம் என்றார் உடன் வந்த பயணி ஒருவர். நாமும் கருப்பசுவாமியை வணங்கிவிட்டு ஆவலுடன் தொடர்கிறோம் நம் பயணத்தை.
வறட்சியில் வாடி இருக்கும் வன விலங்குகளின் தாகம் தீர்க்கிறார் பயணி ஒருவர். விலங்குகளின் தாக வேட்கையை உணர முடிகிறது. ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு நீரை பருகுகின்றன. இந்த காட்சி நமக்கு உணர்த்தும் ஒரே விஷயம், நீரின் தேவையையும் அதன் சேமிப்பையும் ஒரு சேர நமக்கு உணர்த்துவதாக எண்ணுகிறோம். கோவிலின் பிரதான நுழைவு பகுதியை அடைந்து விட்டோம். அருள்மிகு சந்தன மகாலிங்கம் கோவிலுக்கும் அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கும் செல்லும் பாதை இரண்டாக பிரிகிறது. அருள்மிகு சுந்தர மகாலிங்க சுவாமி ஆலய தோரண வாயிலை அடைகின்றோம். இங்கே கோவிலின் அமைவிடம் மற்றும் புண்ணிய கங்கை ஊற்றுக்கிணறு பற்றிய கல்வெட்டுகள் அமைய பெற்றுள்ளன. இப்போது நாம் காண்பது அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் ஆலயம் அமைந்துள்ள பகுதி. சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு சித்தர்கள் தோரண வாயிலை அடைகின்றோம். அருள்மிகு சந்தன மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்வதற்காக உள்ளே சட்டைமுனி சித்தரின் குகை அமையப்பெற்றுள்ளது. தரிசனம் முடித்து வெளியே வருகின்றோம். சுற்றியுள்ள மலைகளை பார்க்கும்போது மனதிற்குள் ஒரு பிரமிப்பு ஏற்படுகின்றது. மூலிகைகள் கலந்த காற்றை சுவாசிக்கும் போது உடலும் மனமும் ஒரு சேர உற்சாகமடைவதை உணர முடிகிறது. சித்தத்தை சீராக்குபவர்களே சித்தர்கள்.
சித்தர்களின் ஆன்மீக அதிர்வலைகளை நாம் சதுரகிரி மலையில் பயணிக்கும் போது உணரலாம். மனதை அசையாது வைத்திருக்கும் மாமலை சதுரகிரி. மலையின் தன்மையும் மூலிகையின் குணங்களும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்களின் சக்தியும் தனி மனித ஒழுக்கமும் அன்பும் கொண்ட அழகான வாழ்வை கற்றுக் கொடுக்கிறது. சதுரகிரி மலை குறித்த ஒரு புத்தக பதிவிலிருந்து. இன்னும் பல அதிசயங்களையும் அமானுஷ்யங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் சதுரகிரி மலையில் நமது பயணம் மீண்டும் தொடரும். சதுரகிரி கோவில் பற்றிய தகவல்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.